நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு தேவநீதியை குறித்து நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி எபிரேயர் பதினொன்றாவது அதிகாரம் வசனம் பதினைந்து. Hebrews chapter eleven verse fifteen. தாங்கள் விட்டு வந்த தேசத்தை நினைத்தார்களானால் அதற்கு திரும்ப போவதற்கு அவர்களுக்கு சமயம் கிடைத்திருக்குமே. இந்த வசனத்தை எடுத்துட்டோம்னா இங்க தேவநீதிங்கிற வார்த்தையும் குறிப்பிடப்படல, இல்ல அந்த தேவநீதி எதனால உண்டாகுதோ அந்த விசுவாசம்ங்கிற வார்த்தையும் குறிப்பிடப்படல. ஆனாலும் இந்த வசனம் விசுவாசத்தை ஆணித்தனமா உணர்த்துகிறதா இருக்கு. எபிரேயர் பதினொன்றாவது அதிகாரத்தை எடுத்துட்டோம்னாலே அது முழுவதுமா விசுவாசத்தை குறித்ததாக இருக்கு. அப்படி இருக்கும்போது அதுல இருக்கிற ஒவ்வொரு வசனமும் நமக்கு விசுவாசத்தை பற்றி ஏதாவது கற்றுக் கொடுக்கிறதாகவே இருக்கும். அப்படி இந்த பதினைந்தாவது வசனத்துல தாங்கள்னு சொல்லப்பட்டிருக்கிறது ஆபிரகாமையும் அவருடைய சந்ததியும் குறிக்கிறதாக இருக்கும். ஆபிரகாம ஆண்டவர் அவருடைய சொந்த தேசத்தை விட்டும் அவருடைய இனத்தை விட்டும் தனியாக அழைத்து வந்தார் இல்லையா? அப்படி தேவன் அழைத்த போது அதற்கு கீழ்ப்படிந்து ஆபிரகாமும் தன்னுடைய சொந்த தேசமான ஊர் என்கிற கல்தேய பட்டணத்தை விட்டு வந்திருக்கிறாரு. அப்படி அவர் சொந்த தேசத்தையும் அவருடைய இனத்தையும் விட்டுட்டு வந்திருக்கும் போது அவரு அநேக கடினமான சூழ்நிலைகளை சந்திச்சிருப்பார் இல்லையா? ஏன்னா ஆண்டவருடைய அழைப்பை ஏற்று அதற்கு கீழ்ப்படிந்தவராக அவரை மாத்திரமே நம்பி அவர் அழைத்த இடத்திற்கு வந்திருக்கிறாரு. அப்படி வந்திருக்கும் போது அவர் தன்னுடைய சொந்த பட்டணத்துல இருக்கிற எல்லா கம்ஃபர்ட்டையும் எதிர்பார்க்க முடியாது. அவருடைய இனத்தார்கிட்ட இருந்து கிடைக்கிற எந்த ஒரு சப்போர்ட்டையும் எதிர்பார்க்க முடியாது. அப்படியெல்லாம் இருக்கும்போது அவருக்கு அந்த கடினமான சூழ்நிலையில தன்னுடைய பட்டணத்துக்கு போவதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கும். அதாவது அவருக்குள்ளார இது நம்மளுக்கு கம்ஃபர்ட்டா இல்ல, நாம நம்முடைய சொந்த தேசத்திற்கு திரும்பிடலாமேங்கிற ஒரு நினைப்பு வந்திருந்தா அவரால் போயிருக்க முடியும். ஆனா அவர் அந்தபடியா செய்யல. அவர் மாத்திரம் இல்ல, அவருக்கு பின்னாடி அவருடைய பிள்ளைகளாகிய ஈசாக்கும் சரி, அவருடைய பிள்ளையாகிய யாக்கோபும் சரி, இவங்கள யாருமே தன்னுடைய தகப்பனாகிய ஆபிரகாமுடைய பட்டணத்துக்கு திரும்பலான்னு நினைக்கல. அதையே முக்கியமா இந்த வசனம் நமக்கு காண்பிக்குது. தாங்கள் விட்டு வந்த தேசத்தை நினைத்தார்கள் ஆனால், அப்படி தன்னுடைய சொந்த தேசத்தை நினைச்சு அங்க இருக்கிற கம்ஃபர்ட்டையும் அங்க இருக்கிற சப்போர்ட் எல்லாத்தையும் நினைச்சிருந்தாங்கன்னா அவங்க அந்த இடத்துக்கு திரும்பி போயிருக்கிறதுக்கான சமயம் கிடைச்சிருக்கும். ஆனாலும் அவங்க அங்க போகல. தேவனை விசுவாசிச்சு அவருடைய வார்த்தைக்கு இணங்கி அந்த வார்த்தைக்கு தன்னை முழுவதுமாக ஒப்பு கொடுத்தவர்களாக அவங்க இருந்த இடத்துல தேவனை மாத்திரமே விசுவாசிச்சிருந்தாங்க. இது எப்படிப்பட்ட விசுவாசம்? இதை நாம பிராக்டிக்கலா யோசிச்சோம்னா, நாம நம்முடைய சொந்த தேசத்தை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போகும்போது நாம சில கம்ஃபர்ட்டை இழக்க வேண்டியது வரும், சில விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியது இருக்கும், நமக்கு பொதுவா கிடைக்கிற சில சப்போர்ட் கூட கிடைக்காம இருக்கும். அப்படியெல்லாம் இருக்கும்போது நமக்கு நம்முடைய ஊருக்கே திரும்பி போயிடணுங்கிற ஒரு எண்ணம் வரும் இல்லையா? அப்படி நினைச்சு சிலர் போயிடுறதும் உண்டு. ஆனா இங்க ஆபிரகாமையும் அவருடைய சந்ததியும் எடுத்துட்டோம்னா ஆண்டுடைய அழைப்புக்கு கீழ்ப்படிந்து தனக்கான வசதி, தன்னுடைய எதிர்பார்ப்புகள், தன்னுடைய சொந்த பந்தங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு ஆண்டவரை மட்டுமே விசுவாசிச்சு நடந்திருக்கிறாரு. அப்படியான விசுவாசம் நமக்குள்ளார வருதா?
ஆண்டவர் நமக்கும் ஒரு அழைப்பை வச்சிருக்கிறாரு. அது இன்னொரு தேசத்துக்கு கொண்டு போறதா இருக்கோ இல்லையோ, சில மாற்றங்களை உண்டு பண்ணுகிறதா இருக்கு. நாம நம்முடைய இயல்பு வாழ்க்கையில இருந்து ஒரு மாற்றத்தை சந்திச்சு இன்னொரு காரியத்துல டிரான்ஸ்ஃபார்ம் ஆகணும்னா அதற்கு நம்ம விட்டு கொடுக்கிறோமா? அதுல ஆண்டவருடைய அழைப்பு இருந்தாலும் நம்முடைய கம்ஃபர்ட்டை சில நேரங்கள்ல யோசிச்சுட்டு அதுல இருந்து பின்வாங்கி போகிறவர்களாக இருக்கிறோம். இந்தப்படியான அழைப்புக்குள்ளார வரும்போது நிச்சயமா சில காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய வரும். அப்படியான சில விஷயங்களை கூட நம்மளால விட்டு கொடுக்க முடியலன்னா நாம ஆண்டவரை விசுவாசிக்கிறோம்னு சொல்லவே முடியாது. கீழ்ப்படிதல்னால வருகிற ஆசீர்வாதத்தை மாத்திரமே நாம எதிர்நோக்கி பார்க்கிறவர்களாக இருக்கிறோம். ஆனா அந்த கீழ்ப்படிதலின் போது நமக்கு ஏற்படுகிற நெருக்கங்களை நாம ஏற்றுக்கொள்ள தயாரா இல்ல. அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு அதுக்கு நம்ம முழுமையாக ஒப்பு கொடுக்கும் போதுதான் அது உண்மையான விசுவாசத்தை பிரதிபலிக்கிறதாக இருக்கு. அப்படிப்பட்ட விசுவாசம் நமக்குள்ளார காணப்படும் போதுதான் அங்க தேவநீதி காணப்படும். அந்த தேவநீதிக்குள்ளார நாம ஒவ்வொருவருமே வரும்போதுதான் நாம சரியான விசுவாசத்தில் நிலைநிற்கிறோங்கிறது அர்த்தம். அப்போ இந்த பகுதியில இருந்து நாம நிதானிச்சு பார்க்க வேண்டியது, ஆண்டவருடைய அழைப்புக்குள்ளார நாம வரும்போது அதன் நிமித்தமாக சில காரியங்களை நாம விட்டு கொடுக்க வேண்டியதா இருக்கும், சில அசௌகரியங்களை சந்திக்க வேண்டியதா இருக்கும். இப்படியெல்லாம் இருக்கும் போதும் நாம நம்முடைய விசுவாசத்துல உறுதியா இருந்து ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களாக இருக்கணும். அப்படியான கீழ்ப்படிதலே சரியான விசுவாசத்தை காண்பிக்கும். அந்தப்படியான விசுவாசத்தில் நிலைத்திருப்பதே தேவநீதியை பிரதிபலிக்கிறதாக இருக்கும். அப்படியான தேவநீதிக்குள்ளார நாம வரணுங்கிறதே ஆண்டவருடைய விருப்பமா இருக்கு. இதை அறிந்து கொண்டு நம்முடைய அழைப்பின் நிமித்தமாக நாம விட்டு கொடுக்க வேண்டிய காரியங்களெல்லாம் விட்டு கொடுத்து ஆண்டவரை முழுமையாக விசுவாசிச்சு நம்மை ஒப்பு கொடுத்து அவருக்கு கீழ்ப்படிந்த பிள்ளைகளாக இருக்க அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற அழைப்புல சில அசௌகரியங்களும் வருங்கிறத அறிந்து கொண்டு அதையெல்லாம் நாங்க ஏற்றுக்கொண்டு சில காரியங்களை விட்டு கொடுத்து உம்முடைய அழைப்புக்கு எங்களை முற்றிலுமாக கீழ்ப்படுத்துபவர்களாக இருக்கணுங்கிறத இந்த வேத பகுதிகள் மூலமாக எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. அப்படியான கீழ்ப்படிதலே மெய்யான விசுவாசத்தை பிரதிபலிச்சு தேவ நீதிக்குள்ளார எங்களை நடத்துங்கிறத தெளிவாக உணர்த்தின தயவிற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அந்தப்படியான கீழ்ப்படிதல் எங்களுக்குள்ளார காணப்பட தேவரீர் எங்களை நடத்தியருளுங்க. அப்படியே நீங்க நடத்த போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.